இப்ப இன்னைக்கு அவர் வந்து ஸ்டாலின் பாணியில அன்புமணி இருக்கணும்னு சொல்றாரு, கலைஞர் பாணியில நான் தலைவரா இருப்பேன்னு சொல்றாரு. கலைஞர் ஸ்டாலினை துணை முதலமைச்சர் ஆக்குனது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவருக்கான ஒரு எலிவேஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். கொடுத்த எதையும் கலைஞர் திரும்ப வாங்கல இந்த மாதிரி.
இல்லை, அதை ஒப்பிட்டு பேசுவதே நாம் அது வந்து ஒப்பிட்டு பேசுறது என்பது எனக்கு வந்து அதை வந்து எனக்கு வந்து கொஞ்சம் நெருடல் தான். ஏன்னா அதுக்கு இவங்களுக்குள்ளவே ஒப்பிட்டு பேசணுன்ற அவசியமே இல்லை. இவர்கள் வித்தியாசமானவர்கள், இவர்கள் வித்தியாசமான செயல்பாடுகள் இருக்கு. இவர் வந்து இவருடைய வாய்ஸ் வந்து அன்புமணியுடைய வாய்ஸ் வந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல உள்ள போய் ஒலிக்கலையே தவிர தமிழகத்துல ஒலித்து குளித்துக் கொண்டிருக்கிறது, நாடாளுமன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, அதே மாதிரி ஐநா மன்றத்தில் ஒலித்துக் கொண்டிருந்தது. எல்லா மன்றங்களிலும் அவருடைய குரல் வந்து ஒலித்த குரல், ஒரு ஆளுமை. நான் அது அதிகமா சொல்ல அருகிலிருந்து பார்த்த தனவேல் IAS போன்றவர்கள் சொல்றதை பத்தி பாத்தீங்கன்னா, அவருடன் பணியாற்றியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, அதே மாதிரி நாடாளுமன்றத்துல பாத்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸை பத்தி ரொம்ப எல்லாருமே அழகாவே சொல்லுவாங்க.
ஆனா அவர் மேலேயும் சில விமர்சனங்கள் இருக்கு. அன்புமணி ராமதாஸ் மேலேயும் அவர் சரியா நாடாளுமன்றத்துக்கு போறதில்ல, அவர் வந்து கட்சிக்காரங்களை சந்திக்கிறது இல்ல.
அது ஒரு திட்டமிட்ட சதிங்க. அதாவது அன்புமணி மீது வைக்கப்பட்ட திட்டமிட்ட சதி தவிர அன்புமணியினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் அவருக்கு தெரியும். நிச்சயமா நாடாளுமன்றத்துல அதை தான் வந்து சொன்னாங்க, போதும் போதுன்ற அளவுக்கு தகவல்களை வைத்துக் கொண்டிருப்பாங்க. சில பேர்லாம் வந்து ரெண்டு வரி இங்கிருந்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து துரைமுருகனே பல முறை சொல்லியிருக்காரு, பல பேர் நாடாளுமன்றத்துக்கு உள்ள போறாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியாது, அதனால வந்து வெளியில வந்து உட்கார்ந்து லாபில உட்கார்ந்து அங்க வந்து பஜ்ஜி சுஜி சாப்பிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுகிற அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில இப்ப அவையில் இருக்க நீங்க இப்ப கூட தேடி பாத்தீங்கன்னா கூட நாடாளுமன்றத்துல வந்து இரு அவைகளிலும் வந்து அன்புமணி பேசிய பேச்சு வந்து அதனுடைய செயல்பாடுகளை பத்தி தெளிவா இருக்கு. அது நதிநீர் சிக்கலா பத்தி இருந்தாலும், காவிரி நதிநீர் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஈழத்தமிழருடைய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த டொபாக்கோ லாபியை ஒழிக்கிறத பத்தியா இருந்தாலும் சரி, அவருடைய பேச்சு ஒவ்வொன்றும் அப்டேட்டிங் நல்லாவே இருக்கு. இன்னைக்கு நீங்க போய் தேர்வு செய்யலாம். ஆனால் எதிர்கட்சிகள் திட்டமிட்டு அன்புமணி அவர்களை வந்து அவங்க வந்து செயல்படல போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டமிட்ட பிரச்சாரத்தை நீங்க ஒண்ணும் இல்ல 10.5 வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் வந்து வந்தாங்க உங்களுக்கு தெரியும். அணி திரண்டு வந்தாங்க. அவருக்கு ஆதரவு கரம் வீசியவர்கள்லாம் யாரு? ஆதரவு கரம் வீசியவர்கள் யாரு? திமுக தரப்புல தான் ஆதரவு கரம் வீசினாங்க. அவங்க தான் வந்து தூண்டி விட்டாங்க, 10.5 வன்னியர்கள் கிடைக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கூட வந்து ஒரு கருத்து மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு, இதே வியாழக்கிழமையில அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா அதிக பயனை அனுபவித்துக் கொண்டிருக்கார்கள், அதிக சதவீதம் வந்து வன்னியர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்காங்க. போது மருத்துவர் ஐயா ரொம்ப தெளிவா ஒன்று சொல்றாரு, ஏன் அப்படிதான் அனுபவிக்கிறோம், நாங்க அதான் கேட்கிறோம், 10.5 தான் கொடுத்துட்டு போங்களா அப்படின்னு சொல்றாரு ஐயா. உங்களுக்கு தெளிவா தான் சொல்றாரு மருத்துவர் ஐயா அவர்கள். நீங்க வியாழக்கிழமை வில்லங்கமா தான் பேசுறாரு. இதே மாதிரி சமூக நீதி விவகாரம் மக்கள் பிரச்சனைகளையும் விவரமா பேசிட்டு இருக்காரு மருத்துவர் ஐயா.